சினிமாவை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சீன் அப்படின்னா அது எமோஷ்னல் சீன் தான். நான் ஏன் எமோஷ்னல் சீனை ரொம்ப அழகான சீன்னு சொல்ல வரேன்னா, ஏன்னா அந்த ஒரு எமோஷ்னல் சீன் தான் நமக்குள்ளே இருக்கிற ஒரு அழகான விஷயத்தை வெளியில் எடுத்துகிட்டு வரும். இந்த கல்லுக்குள் ஈரம் அப்படின்ற மாதிரி ஒரு சொல் ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் டெரராக இருப்பாங்க ஒரு சில பேர்லாம். ஆனால் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அறியாமல் வந்து அழுதுருப்பாங்க ஒரு சில சீன்லாம் பார்த்து. அந்த சீன்லாம் இந்த சீனாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சீனை எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த சீனை நம்ம என்னன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியான என்னோட வியூவர்ஸ் கிட்ட ஒரு ஹாப்பியான விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். அந்த ஹாப்பியான விஷயத்த நான் இந்த வீடியோட லாஸ்ட்டில் தான் சொல்லியிருக்கேன். அதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஒருவேளை நான் பேசுகிறது உங்களுக்கு காண்டாவோ கடுப்பாவோ இருக்குது அப்படின்னா நீங்கள் கடைசியிலே ஓட்டி போய் பார்த்துக்கோங்க. இல்லையா நீ பேசுகிறது எங்களுக்கு ஓகே, நாங்கள் கடைசியாகவே கண்டென்ட்டை பார்த்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்னு நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறது நம்ம விக்ரம் சாரோட தெய்வ திருமகன் படம் தான். இந்த படம் நம்ம விக்ரம் சாரோட கெரியரில் ரொம்ப ரொம்ப பெரிய ஹிட்டான ஒரு படம். ஆனால் இந்த படத்தை இப்போ கேடிவியில் போட்டால் கூட நான் பார்க்க மாட்டேன். என்னையா நீயே நல்ல படம்னு சொல்லிட்டு இந்த படத்தை கேடிவியில் போட்டால் கூட பார்க்க மாட்டேன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா சின்ன வயசுலேயே இந்த படத்தை நான் பார்த்து ரொம்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானேன். அதனால் என்னோட மூடெல்லாம் நான் திரும்பி ஸ்பாயில் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸோ இந்த படத்தை நான் இப்போ போட்டால் கூட பார்க்கவே மாட்டேன். இந்த படம் வந்தப்போ எனக்கு ஒரு ஒம்பது வயசோ பத்து வயசோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அப்போவே நான் இந்த படத்தை தேட்டரில் பார்க்கும்போது இந்த படத்தோட கோட் சீன் இருக்கு இல்லையா, அது என்னை வந்து அப்படியே கலங்கடிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அழுதுட்டு தான் இருந்திருப்பாங்க. ஆனால் எங்கள் அப்பாலாம் அழுவல. எங்கள் அப்பா அதை பார்த்துட்டு தான் இருந்தார். நான் அழுகுறதை பார்த்துட்டு எங்கள் அப்பாவே சிரிச்சுட்டு என்கிட்ட கேட்குறாரு, நீ எதுக்குற அழுகுறன்னு சொல்லிட்டு. என்னால் வந்துட்டு ஏன் அழுகுறன்றதை சொல்லவே முடியல. ஆனால் என்னையே தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணில் தண்ணி வந்துட்டு இருக்கு. அந்தளவுக்கு அந்த கோர்ட் சீனோட மேக்கிங் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதில் விக்ரம் சாரோட ஆக்டிங்கும் சாராவோட ஆக்டிங்கும் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஜிவி பிரகாஷ் சாரோட பிஜிஎம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்மளை உருக வச்சிரும். ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க இந்த படத்தில் இவரை தவிர வேறு யாராலையும் பண்ண முடியாதுங்கன்ற மாதிரி. அந்த மாதிரி தெய்வ திருமகன் படத்தை விக்ரம் சாரை தவிர வேறு யாராலையுமே பண்ண முடியாதுன்றதை நான் இந்த இடத்துல கன்ஃபார்மாக சொல்லுவேன். எனக்கு அந்த சீன் மட்டும் இல்லை, இந்த படத்தில் அவரை பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பாவமாக தான் இருக்கும். அதனால தான் நான் இந்த படம் பார்க்க மாட்டேன். எனக்கு இந்த படத்தை பார்த்தாலே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்கும். குறிப்பாக கிளைமேக்ஸில் போயிட்டு அவரே வந்துட்டு அந்த குழந்தைய அமலா பால் கிட்ட கொடுக்கும்போது தேட்டரில் வந்து செம கிளாப்ஸு. இப்போ வரைக்கும் எனக்கு அந்த சீன் ஞாபகம் இருக்குது. தேட்டரில் வந்து அப்படியே கத்துறாங்க எல்லாருமே. கடைசியில் விக்ரம் சார் வந்து அவராகவே சொன்னதே சொல்லிக்கிட்டு அப்படியே அந்த ரோட்டில் நடந்து போகிறப்ப அந்த படத்தை முடிப்பாங்க பாருங்கள். உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். இந்த படத்தோட காமெடி சீன்ஸ்லாம் ஆதித்யா சிரிப்பொலிலலாம் வந்து நான் நிறையவே பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படத்தை படமாக நான் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்ததில்லை. இனிமேல் நான் பார்க்கவும் விரும்பலை. ஒரு ரெண்டு தடவை அந்த கோர்ட் சீனை பார்த்தது இப்போ வரைக்கும் என் மண்டைக்குள்ளே இருக்குது. ஏன்னா அந்த கோர்ட்டில் இவரால் வந்து எதுவுமே நிரூபிக்க முடியாது. அந்த பொண்ணை நான் வந்து நல்லா பார்த்துப்பேன், எனக்கு வந்து மன வளர்ச்சி இல்லைனாலும் நான் பார்த்துப்பேன்றதை இவரால் சொல்ல முடியலனா கூட அந்த பொண்ணு வந்துட்டு இவரோட தான் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கனெக்ஷனாக இருக்கும். அவர் அதை ஆக்டிங் வைஸ் பண்ணும்போது அந்த கோர்ட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திகைச்சு போய் பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்க வேறு லெவலில் இருக்கும். எனக்கு இந்த படம் வந்து பயங்கர ஃபேவரெட்டு. உங்களுக்கு இந்த படத்தோட இந்த கோர்ட் சீன்லாம் எப்படி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு தான். இந்த வீடியோவை நான் எவ்வளோ எங்கேஜிங்காக கொடுக்க முடியுமோ அவ்வளோ எங்கேஜிங்காக கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கேன். ஒருவேளை எங்கேயாவது லேக் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் சரி பண்ணிக்கிறேன். இந்த லிஸ்ட்டில் அடுத்து பார்க்க போகிற படம் வந்துட்டு nineties kids and early two K கிட்ஸோட பயங்கர ஃபேவரட்டான ஒரு படம் தான் ஷாஜகான். இந்த படம் எனக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டு.
இந்த படத்தை நான் சின்ன வயசில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த படம் ஒரு நார்மல் படமாக தான் தெரிஞ்சுது. குறிப்பாக அந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். விஜய் சாருக்கு வந்துட்டு பெருசாக அழுவ தெரியாது, நடிக்க தெரியாதுன்னு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் கூட ஷாஜகான் படம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஷாஜகான் படத்தில் அந்த கிளைமேக்ஸினை பார்த்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு செகண்டாவது கண் கலங்கியிருக்கும் அவங்களுக்குலாம். எனக்கு இந்த படத்தை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவ்வளோ பெருசாலாம் ஒன்றும் தெரில, ஏதோ நார்மலாக தான் இருந்துச்சு. என் அண்ணெல்லாம் கூட சொல்லுவான், கடைசியில் விஜய் உட்காந்து அழுவார், அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடும்போது இன்னொரு கையால் அந்த கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடுக்கிக்கிட்டே கையெழுத்து போடுவார். அதெல்லாம் பார்க்க செம்மையாக இருக்கும்னு எனக்கு அப்போ புரியல. கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் நான் இந்த படத்தை பார்க்கும்போது என்னுடைய இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதத்தில் கனெக்ட் ஆச்சு. என்ன ப்ரோ சொல்கிற, உனக்கு இது மாதிரி கனெக்ட் ஆச்சுன்னா நீ எங்கேயாவது இது மாதிரி ஏமாந்தியானா? நான் ஏமாந்தேன் தான், ஆனால் இந்த அளவுக்குலாம் ஏமாறல. என்னோட லைஃப்லேயும் ஷாஜகான் படம் மாதிரியான ஒரு சில மொமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. இந்த ஷாஜகான் படத்தில் விஜய் சாரோட கேரக்டர் இருக்கும் இல்லையா, எல்லாருக்குமே ஓடி ஓடி போய் நல்லது செய்வார். ஆனால் அவருக்குன்னு ஒன்று செய்யணும்னு நினைக்கும் போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தயங்குவார். அந்த மாதிரி தான் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சரி, என்னை சுற்றி இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்கக்கிட்டையும் சரி வாழைப்பழம் மாதிரி பேசுவேன். ஆனால் அதே ஒரு பொண்ணை நேருக்கு நேராக நின்று பார்த்து பேசணும் அப்படின்னா எனக்கு கை கால்லாம் பயங்கரமாக உதற ஆரம்பிச்சிடும், வேர்க்க ஆரம்பிச்சிடும் ஃபஸ்ட்டு எனக்கு. அதெல்லாம் வேற கதை. என்னோட பர்சனல் லைஃப்லேயே வந்து பார்த்திங்கன்னா பல ஜாலியான பல மொக்கையான இன்சிடென்ட்லாம் இருக்குது. நான் மொக்க வாங்கின இன்சிடென்ட்லாம் அதெல்லாம் வந்துட்டு நான் உங்களுக்கு அப்புறமா ஒரு சில வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஷாஜகான் படம் என் கூட கனெக்ட் ஆனது எந்த விதத்தில் அப்படின்னா, விஜே சித்து இருக்கார் இல்லையா, அவரை வச்சு ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து ஒன்று பண்ணியிருப்பாங்க. இன்ஸ்டாகிராம்லலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த வீடியோவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு ஒருத்தர் சொல்லுவார், நான் லவ் பண்ணுறது என் அப்பா அம்மாக்கே தெரியாது ப்ரோன்னு. அப்போ விஜே சித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமெண்ட் கொடுப்பார், என்னென்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், அவன் லவ் பண்ணுறது அந்த பொண்ணுக்கே தெரியாதுன்னு சொல்லுவார். அப்போ வந்து விஜய் சார் இந்த குளத்து படிக்கட்டில் வந்து ஆடுவார். அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அவர் தலையில் ஜோக்கர் பொம்மையெல்லாம் வச்சு எடிட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஜோக்கர் தான் நான். ஸோ அந்த விதத்தில் தான் வந்து எனக்கு ஷாஜகான் வந்து பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு. குறிப்பாக இன்றைக்கும் அந்த கிளைமேக்ஸில் அவர் உட்காந்து அழுவும்போது நிறைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் இந்த மண்ணிலே செம்மண்ணிலேன்னு அந்த சாங்லாம் போட்டு எடிட் பண்ணும்போது எனக்கே பார்க்குறப்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த சீன் பார்க்கும்போது அப்படி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அடுத்ததான் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிற படம் வில்லன். அஜித் சாரோட கெரியரில் நிறைய நல்ல படம் இருக்குது. ஆனால் அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் அப்படின்னா அது வில்லன் தான். இந்த படத்தில் அந்த ஹேண்டிகேப் கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பாரு. ஸோ வேற லெவலில் பண்ணியிருப்பாரு. எனக்கு இந்த படத்தில் என்ன மனசு கஷ்டப்பட வச்ச ஒரு சீன் அப்படின்னா, அவர் கை ஆல்ரெடி வந்து உடஞ்சுதான் இருக்கும். அப்படி இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த வில்லன் கும்பல் வந்துட்டு அவர் கையை உடச்சி விடுவாங்க திரும்பவும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இவர் சிவா சிவான்னு வழியில் கத்துவார். அந்த சீன் வந்து என்னை உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அழ வச்சுது. இப்போ நான் உங்ககிட்ட பேசும்போது கூட எனக்கு அந்த சீன் வந்து விஷுவலாக மண்டக்குள்ளே ஓடுது. அதுலேயும் குறிப்பாக கிளைமேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிரணை வந்துட்டு வில்லன் ரேப் பண்ண வரும்போது இவரை வந்துட்டு விலங்கு போட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இவரோட கட்டை விரல் வந்து பார்த்திங்கன்னா அந்த விலங்குலேருந்து வெளில கையை எடுக்கும் போது இடிக்கும். அந்த ஒரு ரீசன்னால வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேருந்து கத்தி எடுத்து அந்த கட்டை விரலே வெட்டிடுவார். வெட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வில்லனை கொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரண் வந்து கேட்பாங்க இந்த மாதிரி விரல் போச்சுன்னு. இவர் ஒரே வார்த்தையாக சொல்லுவார், கையே போச்சு விரல் தானேன்னு சொல்லிட்டு வரும்போதெல்லாம் எனக்கு அப்படியே தட்டுறா கிளாப்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதுவும் இந்த படத்தில் வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலான ஒரு விஷயம் அப்படின்னா எனக்கு இந்த பாட்டு ஒன்று வரும், இந்த ஆடியில் காத்தடிச்சா ஐப்பசியில் மழை பெய்யும்னு. அந்த பாட்டை கேட்டாலே எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு வில்லன் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வில்லன் படம் ரொம்ப பிடிக்கும். அடுத்த படம் சூரரை போற்று தான். சூரரை போற்றுல ஏர்போர்ட் சீனு, இந்த சீனை பார்த்து கண்டிப்பாக எல்லாருமே அழுதுருப்போம். இந்த படத்தோட கீ சீனே இந்த சீன் தான். சூர்யா சாரோட கெரியரில் வந்துட்டு பல படங்கள் இருக்குது இந்த மாதிரி நம்மளை அழ வச்ச படங்கள்லாம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா பேரழகன். நான் எப்படி விக்ரம் சாரோட தெய்வ திருமகன் படத்தை பார்க்கவே மாட்டேன்னு சொன்னனோ அதே மாதிரி சூர்யா சாரோட பேரழகன் படத்தை நான் பார்க்கவே மாட்டேன். எனக்கு இந்த படத்துலேயும் சூர்யா சாரை பார்த்தா பாவமாக தான் இருக்கும். அதுலேயும் ஒரு சீனில் அந்த வில்லன் போட்டு இவரை அந்த மார்க்கெட்டுக்கு நடுவில் வச்சு அடிப்பான் இல்லையா, அப்போல்லாம் எனக்கு அவர் அடி வாங்கும்போது வந்து இந்த பாஷா படத்தில் ரஜினி சாரோட தங்கச்சி வந்துட்டு அடி வாங்கினோன்னே ரஜினி சாருக்கு ஒரு எலவேஷன் பிஜிஎம் போடுவாங்க, ரஜினி சாரோட கண்ணை காட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து எனக்கே இருக்கும். டே மொட்டை போதுண்டா அடிச்சதுன்ற மாதிரி எனக்கே சொல்லணும்னு தோணும். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப உணர்ச்சி பொங்கும். ஸோ அதே மாதிரி தான் சூரரை போற்றுல வர இந்த ஏர்போர்ட் சீனு. இந்த சீனில் வந்துட்டு சூர்யா சார் வந்துட்டு அந்த காசு இல்லைங்க என்கிட்ட ஃப்ளைட்டில் போகிறதுக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்டலாம் காசு கேட்பார். அவர் கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுலேயும் ஒரு பொம்பளை வந்து பார்த்திங்கன்னா பேக்கெல்லாம் வந்துட்டு ஏதோ இவர் எடுத்துகிட்டு ஓடுற மாதிரி டக்குன்னு இப்படி பிடிச்சி இழுத்து வச்சுக்கோ. இன்னொரு சொட்டைகிட்ட போய் கேட்பாரு, அந்த சொட்டை கண்டுக்கவே மாட்டான். அங்கே இருக்கிற யாராவது ஒருத்தர் அவருக்கு வந்துட்டு அந்த ஃபுல் அமௌண்ட்டை கொடுக்கணும்னு கூட இல்லை, யாராவது ஒருத்தர் அதில் ஒரு பங்கு காசை ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருந்தா கூட எல்லாருமே வந்துட்டு சரி ஒருத்தர் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் அங்கே யாருமே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டாங்க. இவர் அங்கே அழுகிறது மட்டும் இல்லை, அழுதுகிட்டே அவங்க அப்பா இறந்ததை நினச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா லிஃப்ட்டு கேட்டு லாரியிலலாம் அவங்க வீடுக்கு வரும்போது ஸோ மனசு கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக இவர் வீட்டுக்கு வந்தோன்னே கடைசியாக ஒரு முறை கூட நம்ம அப்பாவை பார்க்க முடியலன்னு சொல்லி பயங்கரமாக உட்காந்து அழுவார். அதெல்லாம் பார்க்க வேறு லெவலில் இருக்கும். எனக்கு கண் கலங்கின சீனில் இதுவும் ஒரு சீனு. ஃபைனலாக சொல்லணுன்னா நம்ம ரஜினி சாரோட முத்து படம் தான். நான் விஜய் சாருக்கு சொன்ன மாதிரி தான் ரஜினி சாருக்கும் வந்து அழுக தெரியாது, பெருசாக நடிக்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் முத்து படத்தில் அவரை வீட்டை விட்டு அடித்து விரட்டுற சீனை பார்த்துட்டு அழுவாத ஆளே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த ஒட்டுமொத்த அரண்மனைக்குமே அவர் தான் அதிபதி. ஆனால் அங்கே யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் அவர் அடித்து விரட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ரஜினி சார் அடி வாங்கிட்டு வரும்போது ஏஆர் ரஹ்மான் சார் வர ஒரு பீஜத்தை போட்டுருவார். அந்த பிஜிஎம் ஒரு பக்கம் ஓட, இன்னொரு பக்கம் குதிரை கிளண்டுக்கிட்டு ஓடும். ஸோ குதிரைக்கு இருக்கிற ஒரு அக்கறை கூட வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற வேறு யாருக்குமே இருக்காது. அப்போ ரஜினி சார் வந்துட்டு அப்படியே பாவமாக நடந்து வருவார். இதே மாதிரி தான் வந்து லிங்காலையும் வருவார். இந்த ரெண்டு சீனுமே வந்து பார்க்கும்போது எனக்கு அப்படியே போங்கடாடே நீங்களாம் மனுஷனே இல்லடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு சொல்ல தோணும். இந்த முத்துல வீட்டை விட்டு அடித்து துரத்துற சீனும் சரி, லிங்கால வந்துட்டு ஊரை விட்டு அடித்து துரத்துற சீனும் சரி, இந்த ரெண்டு சீனுமே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான சீனு. கடைசியாக எமோஷ்னல் அப்படின்னு ஒரு கேட்டகரியில் வந்துட்டு படத்தை சொல்ல ஆரம்பிச்சு கமல் சார் இல்லைன்னா எப்படி, கமல் சார் படத்தில் என்னை ரொம்ப மனசு கஷ்டப்பட வச்ச ஒரு படம் அப்படின்னா மூன்றாம் பிறை. இந்த படத்தை நான் சின்ன வயசுலலாம் பார்க்கல, இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தேன். ஏதோ ராஜ் டிவிலையோ மெகா டிவிலையோ இந்த படத்தை அவ்வளோ சூப்பராக எடுத்திருந்தாங்க.
ஸ்ரீதேவி மேம்க்கு வந்துட்டு மன வளர்ச்சி கம்மியானதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கமல் சார் தான் அவங்கள பார்ப்பார். ஸோ ஒரு குழந்த மாதிரி பார்த்துப்பாரு. ஆனால் கடைசியில் இவங்களுக்கு நினைவு தெரிஞ்சதுக்கப்புறமா கமல் சார் யாருன்னே இவங்களுக்கு தெரியாது. இந்த படத்தை பார்க்கும்போது தான் எனக்கு இன்னொரு படம் ஞாபகம் வந்துச்சு. நீங்கள் அப்படியே கட் பண்ணிட்டு துள்ளாத மனமும் துள்ளுங்க வந்தீங்கன்னா அந்த படமும் இதே மாதிரியான ஒரு கதை தான். சிம்ரன் மேம்க்கு விஜய் சாரால தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு பாதிக்கும். அதுக்கப்புறம் விஜய் சார் தான் அவங்கள பார்த்துப்பாரு. ஒரு கட்டத்தில் கண் ஆப்ரேஷன்லாம் பண்ணி சிம்ரன் மேம்க்கு கண்ணே தெரிஞ்சிடும். அந்த டைமில் விஜய் சார் வர வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிடுவார். இவர் திருப்பி ரிட்டர்ன் வரப்போ அவங்க வந்து கலெக்டராக இருப்பாங்க. இவர் எப்படியாவது வந்து இவங்களை சந்திக்கணும்னு நினைக்கும் போது அங்கே விஜய் சாரை வந்துட்டு இவங்க வந்து அடித்து விரட்டுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே கமல் சாரும் போயிட்டு நான் தான் விஜய் சீனுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இவர் யாருன்னே தெரியாது. இவங்களும் வந்துட்டு ஏதோ லூசு போல இருக்குன்னு சொல்லிட்டு நவுந்து போயிடுவாங்க. ஆனால் துள்ளாத மனமும் துள்ளுல இவன் தாண்டி குட்டின்னு சொல்கிறதுக்கு மணிவண்ணன்ற ஒரு ஆள் இருந்தார். ஆனால் இங்கே அப்படி யாருமே கிடையாது. அந்த ஒரு சீன் தான் இந்த ரெண்டு படத்துக்கும் டிஃப்ரெண்ட்டு. இந்த படமும் ஒரு வேளை பேட் எண்டிங்காக வந்துருந்துச்சுன்னா அப்படியே ரெண்டு படமும் ஒரே படம் தான். துள்ளாதவனும் துள்ளும் ஹாப்பி எண்டிங்கு, ஆனால் மூன்றாம் பிறை பேட் எண்டிங்கு. ஸோ இந்த ரெண்டு படம் தான் பார்க்க ஒரே மாதிரியே இருக்கா அப்படின்னா இதுக்கு முன்னாடியே எம்ஜிஆர் சாரோட ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த வீட்டில் லீவ்லலாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டைம் போகலன்னா இந்த பதினோரு மணிக்கு ரெண்டு மணிக்கெலாம் சன் லைஃப்பில் வந்துட்டு டெய்லி ஏதாவது ஒரு எம்ஜிஆர் படம் இல்லைனா ஏதாவது பழைய படம் போடுவாங்க. அப்படி ஒரு நாள் நான் பார்த்தப்ப தான் வந்து எம்ஜிஆர் சாரோட ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக தெரில. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சார் தான் லைட்டாக மென்டலாக எஃபெக்ட் ஆகிடுவார். அவர் மென்டலாக எஃபெக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்துட்டு அவரை வந்துட்டு பார்த்துப்பாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இவர் கல்யாணமும் பண்ணிப்பார். ஆனால் ஒரு கட்டத்தில் இவருக்கு ஞாபகம் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவார். அது அப்படி இப்படி கொலாப்ஸ் பண்ணி கடைசியில் அவங்க கூட வந்து அவர் சேர்ந்துருவார். ஸோ அந்த படத்தோட நேம் யாராவது வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த படமும் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் கமெண்டில் போடுவாங்க, எவ்ரி மாஸ்டர் பீஸ் வந்துட்டு ஒரு சீப் காப்பின்னு. அதே மாதிரி தான். ஸோ அந்த படத்தை பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம்லாம் வந்திருக்கு. இந்த மூணு படமும் லைட்டாக பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மூணு படமே பிளாக் பஸ்டரு. ஸோ இதோட கண்டென்ட் முடிச்சுக்கலாம், ரொம்ப பெருசாக போயிடுச்சு. இப்போ அந்த ஹாப்பியான விஷயம் என்ன அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நம்ம Friends Mindvoice two point okay யூடியூப்ல வந்து வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் ஸ்கீம்லாம் வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. இன்னும் ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் வாட்ச் ஹவர்ஸ் மட்டும்தான் நமக்கு பாக்கி இருக்குது. ஸோ அதனால தான் நான் சொன்னேன் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கன்னு. இந்த வீடியோ எவ்வளோ வியூ போகணும்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் போகிற வரைக்கும் எவ்வளோ வேணாலும் போட்டோம். நீங்கள் எல்லாருமே இதை ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே போதும், இந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஈஸியாகவே கிடச்சிரும். அப்படி ஒருவேளை இந்த வாட்ச் ஹவர்ஸ் கிடச்சிருச்சுன்னு வைங்களேன், ஒரு யூடியூபராக நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்ம அங்கீகரிக்கப்பட்டுட்டோம். ஸோ அதுக்கப்புறமா தான் நமக்கு இந்த மானிட்டரைசேஷன் பற்றின விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிய வரும். கூடிய சீக்கிரம் அந்த சந்தோஷமான விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சொல்ல வச்சுடுவீங்க. இவ்வளோ நாள் என்னை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியான என்னோடய வியூவர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரீசெண்டாக போட்ட எல்லா வீடியோஸ்க்குமே நீங்கள் நல்ல வரவேற்பு கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வீடியோஸ்லாம் நான் வந்து கரெக்டாக பண்ணிட்டேன்னு தான் நான் நினச்சி பண்ணுறேன். ஆனால் அதை திருப்பி திருப்பி நான் போய் பார்க்கும்போது அதிலே நான் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுலேருந்துமே வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய விஷயத்தை லேர்ன் பண்ணிருக்கேன். இப்போ ரீசெண்டாக கூட இது இந்த படம்லாம் ஃப்ளாப்பான்னு சொல்லிட்டு அந்த பார்ட் டூ வீடியோ ஒன்று பண்ணேன். அதில் தெரியாமல் ஆதவனை வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ மன்னிச்சிருங்க.
ஆதவன் வந்துட்டு உண்மையிலேயே நல்ல படம் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கேயாவது உங்களை கடுப்பாக்கி இருந்துச்சுன்னா உண்மையிலேயே மன்னிச்சிருங்க. இந்த மாதிரி ஒரு சில மிஸ்டேக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து சரி பண்ணிக்கிட்டு நல்ல நல்ல கண்டென்ட்டை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு எது இந்த படம்லாம் ஃப்ளாப்பான்னு சொல்லி போட்டிருந்த வீடியோட பார்ட் த்ரீலாம் வேறு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதுலேயே நீங்களே வந்து கமெண்டில் நிறைய படம் சொல்லிட்டீங்க. அந்த படத்தெலாம் வச்சு நான் பார்ட் த்ரீ பண்ணிடுறேன். ஒரு வியூவர்ஸாக நீங்கள் எங்ககிட்டேருந்து என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறதா ஒரு கிரியேட்டர்ஸாக எங்களோட கடமை. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாத்தையுமே எங்களால் கண்டிப்பாக கொடுக்க முடியும் நான் நம்புகிறேன். ஸ்டே டியூன்டு மக்களே.